வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து உலகத்தில் எல்லா மூலையிலையும் ஒரே போர் தான். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டாக இருக்கட்டும், இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்டாக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்டாக இருக்கட்டும், இந்த வரிசையில் இப்போ நாலாவதாக ஒரு நாடு, இரண்டு நாடுகள் சேர்ந்திருக்காங்க. யார் அப்படின்னா தாய்லாந்து, கம்போடியா. நல்லா அமைதியாக இருந்த நாடுகள் திடீர்னு எதிர்பாராத நேரத்தில் ஒரு இராணுவ ஒரு அட்டாக், ஒரு சிறிய அளவிலான ஒரு கான்ஃப்ளிக்ட். இது வந்து வெகு காலமாகவே தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில இந்த எல்லை தொடர்பான பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்தும் சரி கம்போடியாவும் சரி இரண்டு நாடுகளுமே புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள், மிகவும் அமைதியான நாடுகள், இயற்கை வளம் மிக்க நாடுகள் ரெண்டு நாடுமே. நம்ம மாதிரி வந்து இந்தியா சைனா, இந்தியா பாகிஸ்தான் மாதிரி ஒரு கரடு முரடான எல்லைகளை கொண்ட நாடு அல்ல. ஒரு ஃப்ளாட்டட் கிரவுண்டு, ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு எல்லை இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் தான். இரண்டு நாடுகளுக்கு எல்லை ஓரங்களிலேயும் டவுன் சிட்டிஸ் எல்லாம் இருக்கு. இந்த இடங்கள்ல வந்து கான்ஃப்ளிக்ட்டு, ஒரு ஒரு மிலிட்ரி அட்டாக் நடந்துச்சுன்னா எந்த அளவுக்கான சேதம் ஏற்படும், எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த இரண்டு நாடுகளுக்கும் முக்கியமான ஒரு என்ன பிரச்சனைனா ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. பிரேவிகார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில், மிகப்பெரிய ஒரு கோவில். இரண்டு நாடுகளும் த தனக்கு சொந்தம் அப்படின்னு சொந்தம் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. சர்வதேச நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனை போகுது. சர்வதேச நீதிமன்றம் விசாரணை செய்து இது வந்து கம்போடியாவுக்கு சொந்தமான கோயில் அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இரு இராணுவங்களும் பத பல முறை வந்து மோதி இருக்காங்க இந்த இந்த கோயில் சம்பந்தமாக. அதுக்கப்புறம் அமைதி ஏற்பட்டுச்சு, அப்படியே இருந்தாங்க. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஜூலை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக். இந்த பிரேவிகார டெம்பிளுக்கு மையமா வச்சு இரண்டு நாடுகளும் தம் தங்களுடைய எல்லைகள்ல இராணுவங்களை அதிகமாக குவிச்சுக்கிட்டு வராங்க. இது வந்து எந்தெந்த பிளாஷ் பாயிண்ட் வந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா நோமேன் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஒரு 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 பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையில எல்லையில ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து நோமேன் லேண்ட் அப்படிம்பாங்க. இரண்டு ராட்டு இராணுவ மக் இராணுவங்களும் வந்து என்ன போகலாம் அப்படின்னா ரோந்து போகலாம். ஆனால் வந்து அங்கேயே வந்து நிலைநிறுத்தி செக் போஸ்ட்டை போட்டு உட்கார முடியாது. ஸோ இந்த மாதிரியான இரு நாட்டு எல்லைகளுக்கு உரிய ஒரு சிறிய அந்த பகுதியில் தாய்லாந்து இராணுவம் வந்து ரோந்தில் ஈடுபட்டு இருக்கிற திடீர்னு ஒரு லேண்ட் மைன், வெடிக்குது. அதாவது கன்னி வெடி, கன்னி வெடி வந்து மிகப்பெரிய அளவில் வெடிக்குது. இராணுவ வீரர்கள் வந்து இதில் இறக்குறாங்க. இதுதான் வந்து அந்த ஒரு ஒரு இக்னைட், ஒரு பிளாஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு மிக முக்கியமான காரணம். சரி, இந்த கன்னி வெடியில இறந்தது யாரு? தாய் இராணுவம். அப்ப யாரு வச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கிடுங்க. இதுதான் தாய்லாந்து குற்றச்சாட்டுறாங்க. ஸோ இது வந்து கம்போடியா இராணுவம் வச்ச கன்னி வெடியில தான் இப்ப எங்க இராணுவ வீரர்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுல தான் கான்ஃபிளிக்ட் ஆகுது, இராணுவங்கள் குவிக்கப்படுது. இதற்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா கம்போடியா அவங்களே ஒரு ஒரு முடிவெடுத்து என்ன பண்றாங்க, தாய் எல்லை பகுதிகளை நோக்கி ஆர்டிலரி ராக்கெட்ஸை வீசுறாங்க. அதாவது மல்டி பேரல் கன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வந்து வீசி அட்டாக் பண்றாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் நிலையம், அது மட்டும் இல்லாம குடியிருப்பு பகுதியில் வணிக வளாகங்கள்லாம் பாதிக்கப்படுது. எண்ணற்ற அளவில் வந்து மக்கள் வந்து இதில் இறக்குறாங்க. ஸோ இந்த இந்த கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இராணுவ கம்பேரிசன் பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து வந்து எங்கேயோ உயரத்தில் இருக்காங்க. கம்போடியா வந்து மிக ஒரு சொற்பமான இராணுவ வீரர்கள், அவங்கள்ட்ட வந்து பெரிய இராணுவ எக்யூ எக்யூப்மெண்ட்லாம் அதிகமாக இல்லை. அப்படியா ஒரு சுச்சுவேஷனில் என்ன தைரியத்தில் வந்து இவங்க கம்போடியா வந்து தாய்லாந்தின் மேலே வந்து இது எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக்ஷன், இந்த இராணுவ ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு சின்ன ஒரு சின்ன கம்பேரிசன், நான் அந்த வீடியோ ஒரு ஆறு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுறேன். சின்ன ஒரு கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல ஆக்டிவ் ராணுவ வீரர்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருக்காங்க. கம்போடியாவில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் இருக்காங்க. டிஃபென்ஸ் பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர், கம்போடியாவில் வெறும் ஐநூறு மில்லியன் டாலர் தான். இதுல டேங்க்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல இருநூத்தி எண்பது டேங்க்ஸ் இருக்கு, கம்போடியாவில் ஐம்பது டேங்க்ஸ் தான் இருக்கு. இவங்கள்ட்ட வந்து ஆர்ம்டு வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தாய்லாந்துல இருக்கு, கம்போடியாவில் அறநூறு இருக்கு. ஆல்டினரி ஆர்டிலரிஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஆர்டிலரிஸ் பீரங்கி பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்துல ஆயிரம் இருக்கு, கம்போடியாட்ட இரநூறு இருக்கு. ராக்கெட் ஆர்டிலரிஸ் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மல்டி பேரல், ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை குண்டு ராக்கெட்டை வீசுன்னு சொல்லி நம்மெல்லாம் அந்த இதுல யூடியூப் வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்எல்ஆர்எஸ் இருக்கு, இவங்கள்ட்ட வெறும் இரநூறு தான் இருக்கு, சாரி இருபது தான் இருக்கு. ஃபைட்டர் ஜெட் இங்க தான் வந்து தாய் ஒருபடி எங்கேயோ மேல இருக்காங்க. ஃபைட்டர் ஜெட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது நம்பர்ஸ் இருக்கு. எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்காவோட fighter jet, F sixteen Gripen அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட்டு நாற்பது வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீன தயாரிப்பு ஃபைட்டர் ஜெட்டு இருபது வச்சிருக்காங்க. கம்போடியா கிட்ட ஃபைட்டர் ஜெட்டே கிடையாது. அட்டாக் ஹெலிகாப்டர்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கிட்ட பத்து Cobra A H one F attack helicopter யூஎஸோடது இருக்கு. இவங்கள்ட்ட பெருசா வந்து அட்டாக் ஹெலிகாப்டர் இல்லை. நாவல் பவர் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிகேட்ஸ் அண்டு ரெண்டு அஹ், ப- கடற்படை கப்பல் வந்து இரண்டு வந்து பிரிகேட்ஸ் இருக்கு, அட்டாக் கப்பல் இருக்கு. இவங்கள்ட்ட வந்து சில மைனர் சிறிய அளவிலான பெட்ரோல் போட்ஸ் தான் இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து மாடரேட் கன்னு, சாம்ஸு பிளஸ் ஏஏ கன்ஸ் இதெல்லாம் வந்து இவங்கள்ட்ட இருக்கு. கம்போடியாட்ட பேசிக் ஏஏ கன் தான் இருக்கு. இன்டர்நேஷ்னல் அலைன்னு பார்த்தீங்கன்னா கம்போடியா ம- தாய்லாந்து வந்து யூஎஸ் கூடயும் அலையில் இருக்காங்க, சைனா கூடயும் அலைஸில் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியா வந்து சைனா அண்ட் ஆசியானில் இருக்காங்க. அந்த இரண்டு நாடுகளுமே ஆசியான் நாடுகள். ஸோ ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளஷ்டு ஒரு இராணுவ மோதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தாய்லாந்து வந்து துவம்சம் பண்ணிடுவாங்க கம்போடியாவை. ஸோ இது கூடிய விரைவில் இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான இந்த இராணுவ மோதல் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் முடியணும் அப்படின்னு ஆண்டவனை பிர- பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.